Trending Tamil News நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நம்மளோட அரசியல் பேசுவதற்காக தமிழ் தேசிய விடுதலை இயக்கத்திலிருந்து தோழர் மகிழன் இணைந்திருக்கிறார். தோழர் வணக்கம்.
வணக்கம்.
தோழர், ராகுல் காந்திக்கு விரைவில் அமலாக்கத்துறை ரைடு போக இருக்கிறது. எனக்கு செய்தி வந்துருச்சு. நாங்க இருக்கிறத்தையும் விரிச்சு வரவேற்க காத்திருக்கிறேன், டீ பிஸ்கட் என்னோடது அப்படின்னு ராகுல் காந்தி ட்வீட் பண்ணியிருக்கிறாரு. அதோடு மட்டும் இல்லாம ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த சக்கர வியூகம், ஹிந்துயிசம், மகாபாரதம் போன்ற RSS அமைப்பினுடைய கொள்கைகள், பாஜகவினுடைய என்ன சொல்லுவாங்க, பிரம்மாஸ்திரம், ஆமா பிரம்மாஸ்திரம், அந்த மாதிரியான அரசியல் விஷயங்களை ராகுல் காந்தி கையில் எடுத்து பேசுறதுனால RSSும் பிஜேபியும் கொலை நடுங்கி போயிருக்கிறாங்க அப்படிங்கிற செய்தி வந்திருக்குது.
அஸ்திரம், பிரம்மாஸ்திரம்.
அதனாலதான் அமலாக்கத்துறையை வச்சு நெருக்கடி, இன்னும் பல்வேறு நெருக்கடிகள் ராகுல் காந்திக்கு கொடுக்கணும், அவருடைய சத்தத்தை வந்து சைலன்ஸ் பண்றதுக்கு முயற்சி செய்யறாங்க. ஆனா நான் அதெல்லாம் அசர மாட்டேன்னு ராகுல் காந்தி அடிச்சு நொறுக்கி இருக்கிறாரு. அமலாக்கத்துறை தரப்புல இருந்தே அதிகாரிகள் வந்து அவரை தொடர்பு கொண்டு தகவல் கொடுத்திருப்பதாகலாம் தகவல் வந்திருக்கிறத பார்க்க முடியுது. இதை எப்படி தோழர் பாக்குறீங்க நீங்க?
ஆமா, இது ஒரு முக்கியமான பிரச்சனை. அவங்களுக்கு இன்னைக்கு மிகப்பெரிய தலைவலியா RSSக்கும் பிஜேபிக்கும் மாறி இருக்குது. இந்த சாதி ரீதியான பிரதிநிதித்துவத்தை வந்து முன்னிறுத்துறது. வேலை வாய்ப்புங்கிறது வந்து இந்த தேர்தலில் மிக முக்கியமான பிரச்சனையா மாறுச்சு. அந்த வேலை வாய்ப்புக்கு யார் காரணம் என்பதை ராகுல் காந்தி மிக தெளிவா சொல்றாரு. அதாவது இதற்கு முன் 1990கள்ல இருந்து நம்மளுடைய இந்த பொருளாதார கொள்கை தான் இதற்கு காரணம். அவர் வந்து ஜனநாயகமா தங்களுடைய தவறையும் சேர்த்து சொல்றாரு.
ம்
இந்த நாடு எதை நோக்கி போகணும், இவ்வளவு நாளும் எதை நோக்கி பயணித்திருக்கிறது, என்ன நம்ம தவறு செஞ்சிருக்கோம், அந்த தவறுல என்னுடைய பங்கு என்ன, அதாவது காங்கிரசினுடைய பங்கு என்ன, இதையும் சேர்த்துதான் அவர் சொல்றாரு.
ம்
கடந்த 30 ஆண்டுகளாக நம்மளுடைய பொருளாதார கொள்கை வேலை வாய்ப்பை கொடுக்கவில்லை, வேலை இன்மையை கொடுத்திருக்கிறது அப்படின்னு அவரு சொல்றாரு.
ம் ம்
அதனால இந்த மாற்று ஏற்பாடுகளை, மாற்று பொருளாதார கொள்கைகளை வைக்கணும் அப்படின்னு ஒரு ஆக்கப்பூர்வமான கொள்கை சார்ந்த முன்வைப்புகளை அவர் இந்த நாடாளுமன்ற தேர்தல் பரப்புரையிலிருந்தும் இப்ப அதற்கு பின்பும் வைத்துக் கொண்டு வர்றார்.
ம்
அதனுடைய ஒரு நீட்சி தான் இந்த சாதி ரீதியான பிரதிநிதித்துவத்திற்கான இந்த கணக்கெடுப்பு எடுக்கணும் அப்படின்னு சொல்றது. இப்ப இவங்க வந்து எல்லாருக்கும் அதை கொடுப்பதற்கான கட்சியா, RSS வந்து எல்லோரையும் சமமா மதிக்கிற கட்சியா, அமைப்பா அப்படின்னா இல்லை.
ம்
அவங்க வந்து ஒரு உயர் சாதிக்கான அமைப்பு தான், உயர் சாதிக்கான கட்சி தான் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். இன்றைக்கு அதை அந்த ஆட்சியை தக்க வைத்துக் கொள்வதற்கு தொடர்ந்து இந்த ஆட்சி பீடத்துல இருப்பதற்காக அவர் மோடியையோ மற்ற யாரையோ முன்னிறுத்தலாம். ஆனால் அவர்களுடைய கோர், அவங்களுடைய வந்து அடிப்படை கொள்கை என்பது அந்த பார்ப்பனியத்தின் கொள்கை தான் அப்படிங்கிறது நமக்கு வெட்ட வெளிச்சமா தெரியும்.
ம் ம்
இப்போ ராகுல் காந்தி இந்த பர்டிகுலரா இந்த வேலை வாய்ப்புக்கான காரணம், பொருளாதாரத்தில் கொண்டு வர வேண்டிய மாற்றம், எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்க செய்வதற்கான சில வழிமுறைகளை முன்வைத்து வர்றதை இவங்க மிகப்பெரிய பிரச்சனையா பாக்குறாங்க. கடந்த 10 ஆண்டுகள்ல இந்த வேலை வாய்ப்புல இவங்க சொன்ன வாக்குறுதிகள் எதுவும் நிறைவேற்றப்படல. 2 வருடத்துக்கு 2 கோடி வேலை வாய்ப்புகள் கொடுப்போம்னு சொன்னாங்க, அதை நிறைவேற்ற முடியல. இப்ப கூட நிதி அறிக்கையில அவங்க வந்து அது பற்றிய எந்த தகவல்களையும் சொல்லல. எவ்வளவு பேருக்கு வேலை கொடுப்போம் அப்படின்லாம் சொல்லல. அப்படிங்கும்போது இது வந்து மக்கள் மத்தியில எடுபடுது. வேலைவாய்ப்புக்காக பலரும் போராடுகிற நிலைமை வந்திருக்கு. இன்றைக்கு இராணுவத்தில் கொண்டு வந்திருக்கிற ஒரு புதிய திட்டத்தை எதிர்த்து மக்கள் போராடுகிறார்கள்.
ம்.
அது வெறும் வேலைவாய்ப்பு பிரச்சனையா பார்க்காம அதுக்குள்ள இருக்கிற சிக்கலையும் எதிர்த்து போராடுறாங்க. நீட்டுக்கு எதிராக போராடுறாங்க. இது மாதிரி பல்வேறு தரப்பினர் இந்த வேலைவாய்ப்புங்கிற மைய பிரச்சனையை இந்தியாவுல இருக்கிறத இந்த போராட்டங்கள் வெளிப்படுத்துது. அதை சமாளிக்க முடியாமல் பிஜேபி அரசு வந்து பின்வாங்கி கொண்டிருக்கிறது. அதனுடைய நீட்சி தான் இதை பார்க்கிறோம்.
ம்.
அப்படிங்கும்போது இதை வந்து மக்கள் ஆதரவு பெற்ற தலைவராக ராகுல் காந்தி மாறுகிறார். அப்போ நீங்க வந்து முன்னாடி மாதிரி இடி ரைடோ மற்ற வழக்கு போட்டு அவரை எம்பி இல்லைன்னு பண்றதோ பண்ண முடியாது. அதற்கும் அவர் வந்து பதில் சொல்றாரு. இந்த பிரச்சனையில இவங்க காங்கிரஸ் கட்சி முன்கூட்டியே உரிமை மீறல் பிரச்சனையாக இதை எழுப்பியிருக்கு.
ம்.
எதை இவர் வந்து சாதி சொல்லி பேசுறத பிரதமர் மோடி ட்விட்டரில் பதிவு செய்திருக்கிறார். அது வந்து அவை குறிப்பில் நீக்கப்பட்டதை எப்படி அவைக்கு வெளியில நீங்க வந்து போடலாம் அப்படிங்கிற பிரச்சனை கொண்டு வந்திருக்காங்க.
ம்.
உண்மையான ஒரு தலைவர், அவைத்தலைவர் என்ன பண்ணுவார்னா, இதை வந்து விசாரணைக்கு எடுத்து இது வந்து உண்மையிலேயே வந்து சிறைக்கு அனுப்புகிற அளவுக்கு ஒரு முக்கியமான பிரச்சனை. அது பிரதமர் மீது அந்த மாதிரியான நடவடிக்கைகள் எடுக்கப்படுமா, அது இந்த அரசு நேர்மையாக செய்யுமாங்கிற கேள்வியெல்லாம் இருக்கு.
ம். ம்.
அதையெல்லாம் மடைமாற்றுவதற்கு தான் இன்றைக்கு வந்து இந்த ராகுல் மீது போட்டிருக்கிற இந்த இடி வரும் அப்படிங்கிற ஒரு இது.
ம்.
இது வந்து உண்மை பொய்ங்கிறத தாண்டி இதுக்கு முன்னாடி நடந்திருக்குன்னு நம்ம பாக்குறோம். இதுவும் நடக்க வாய்ப்பு இருக்கு. ஆனால் மக்கள் ஆதரவு ராகுல் காந்திக்கு இருக்குங்கிறது பிஜேபி அது மிகப்பெரிய விளைவை மக்கள் மத்தியில் ஏற்படுத்தும்.
ம்.
அப்படியான நடவடிக்கைகள் செஞ்சா அந்த அந்த தைரியத்துலதான் ராகுல் வந்து பதில் சொல்றாருன்னு நினைக்கிறேன். வாங்க டீ சாப்பிடலாம் அப்படின்னு பதில் சொல்றாருன்னு நினைக்கிறேன்.
ம்.
பாப்போம்.
தோழர், இன்னைக்கு எதிர்கட்சி எம்பிக்கள் 240 பேர் கிட்டக்க இருக்கிறாங்க. முன்ன எப்போதும் இல்லாத அளவுக்கு எதிர்கட்சிகள் அசுர பலத்தோடு இருக்கிறாங்க. மோடிக்கு வேறு வழி இல்லாம ஒரு பக்கம் சந்திரபாபு நாயுடு அவருடைய ஆதரவும், நிதிஷ்குமார் அவருடைய ஆதரவும், மகாராஷ்டிராவில் அஜித் பவார் மற்றும் ஏக்நாத் ஷிண்டே அவருடைய ஆதரவும் தேவைப்படுது. இன்னைக்கு வந்து முன்னாடி நினைச்ச மாதிரி ஒரு மன்னர் போலலாம் மோடியால செயல்பற்ற முடியாது அப்படிங்கிறத பார்த்துருக்கிறோம். பல நிகழ்வுல அவருடைய பேச்சிலேயே ஒரு இது தெரிகிறது, ஒரு ஒரு தளர்வு தெரிகிறத பார்க்க முடியுது. கனிமொழி போன்ற எம்பிக்கள், ஜான் பிரிட்டாஸ் போன்றவர்கள், மஹுவா மொய்த்ரா போன்றவர்கள், அப்புறம் அகிலேஷ் யாதவ், அப்புறம் இன்னும் பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்ல பிரியங்கா காந்தியும் தேர்வாகி உள்ள வருவாங்க. ஏன்னா வயநாட்டுல உறுதியா அவங்க ஜெயிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அப்புறம் திரிணாமுல் காங்கிரஸ்ல அபிஷேக் பானர்ஜி, டெரக் ஓபிரைன், இது மாதிரியான இளம் எம்பிக்கள் வந்து பாஜகவை சும்மா விட மாட்டாங்க. இவர்கள் எல்லாருக்குமே சமூக வலைதளங்கள் மூலமாக இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய பெரும்பான்மை மக்களிடத்துல ஒரு பெரிய செல்வாக்கு இருக்கு. இன்றைக்கு இவர்களை மீறி பாஜக திருப்பி அந்த அரசு அமைப்புகளை வச்சு மிரட்டிட முடியுமா அப்படிங்கிற கேள்வி. உதாரணத்துக்கு கனிமொழி அவர்கள் இப்ப சமீபத்துல முந்தா நாள் நேற்று பேசின உரையெல்லாம் பாக்குறப்ப வேற லெவல் உரை. இன்றைக்கு எல்லாரையுமே இளைஞர்கள் வந்து பாக்குறாங்க. இந்த தலைவர்கள் என்ன மாதிரியான அரசியலை முன்வைக்கிறாங்க அப்படிங்கிறத ரொம்ப உற்று கவனிக்கிறாங்க. அதன் மூலமாக மிகப்பெரிய அளவுல அரசியல் விழிப்புணர்வு இந்தியா முழுக்க பரவுறதை பார்க்க முடியுது. பல இளைஞர்கள் ரயில்வே ஸ்டேஷன்ல, கிரிக்கெட் கிரவுண்ட்லாம் ராகுல் காந்தி ஸ்பீச்சை பாக்குறாங்க. இதை எப்படி தோழர் பாக்குறீங்க?
அதாவது மத்தளத்துக்கு ரெண்டு பக்கம் அடி விழும்னு சொல்லுவாங்க. இது அதையும் தாண்டி ஏதோ ஃபுட்பால் மாதிரி சுத்தி சுத்தி அடிக்கிறாங்கன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி வெறும் எதிர்கட்சி உட்கட்சி பூசல் இருக்கு, இன்னொரு பக்கம் இவங்க கூட்டணி கட்சிகளுக்குள்ள அவங்களுக்கு நினைச்சதை கொடுக்க முடியல, இப்படி பல சிக்கல் இருக்கு. இன்னொரு பக்கம் எதிர்கட்சிகள்லாம் யாரு? பொதுவா எதிர்கட்சிகள்னா இப்போ பிஜேபி ஒரு தேசிய கட்சி, எதிரில காங்கிரஸ் கட்சி ஒரு தேசிய கட்சி, இவ்வளவுதான் எதிர்கட்சிங்கிறத புரிதல். அப்படிதான் இதுதான் ஆண்டாண்டு காலமா நடந்துகிட்டு இருக்கு. திமுக மாதிரியான சில கட்சிகள் தான் மாநில உரிமைகள் பேசுவாங்க. இந்த நாடாளுமன்ற நடைமுறைகளுக்கு வெளியே ஒரு சில அண்ணாவுடைய பேச்சு பாத்தீங்கன்னா அவர் வந்து ஒரு உலகளாவிய பிரச்சனைகளை பேசுவாரு. நமக்கே வந்து ஒரு தனிநாடு கோரிக்கை, நாங்க வந்து திராவிடர்கள் ஒரு தனித்த தேசிய இனம் அப்படின்லாம் பேசுவாரு. அது ரொம்ப ரொம்ப ரேரா காஷ்மீரிகள் பேசுவாங்க. இந்த மத்திய பிரதேசத்துல அந்த மாதிரி சில பகுதிகளில் பேசுவாங்க. மற்றபடி வந்து எதிர்கட்சின்னா ஒரு தேசிய கட்சி, எதிர்ப்புறத்துல இருக்கிற தேசிய கட்சியா தான் இருக்கும். இன்னைக்கு அந்த நிலைமெல்லாம் மாறிடுச்சு. அந்தந்த மாநில, ஏன்னா கடந்த 10 ஆண்டுகளுடைய ஆட்சி வந்து மாநில உரிமைகளே ஒட்டுமொத்தமாக பறிக்கிற வண்ணமா இருக்கிறதுனால எல்லா மாநிலங்களும் இவர்களுக்கு எதிராக பேசுறாங்க.
ம் ம் ம்
குறிப்பா தமிழ்நாட்டில இருந்து தினமும் ஒரு அடி வந்து விழுந்துகிட்டது. ஆராசா பேசுறாரு. ஆராசா என்ன பேசுறாருன்னா, நம்ம நேற்று கூட அதை பற்றி பேசணும், எய்ம்ஸ் வந்து நீங்க கட்டி கொடுக்கல அப்படிங்கிறத நேற்று நம்ம சொன்னோம். ஆராசா அந்த கேள்வியை கேட்கிறாரு.
இன்னைக்கு கேட்டிருக்காங்க.
அதற்கு ஆமா ஜேபி நட்டா வந்து ஒத்துக்கிறாரு.
இல்ல.
ஆமா, அதுல வந்து டெக்னிக்கல் எரர்ஸ் இருக்கு, நாங்க ஒத்துக்கிறோம், கூடிய விரைவில் கட்டி கொடுப்போம்னு. எத்தனை வருஷத்துக்கு இந்த எரர் இருக்குன்னு தெரியல. இப்ப ஆராசாவுடைய பேச்சுக்கு பதில் சொல்ல முடியல. அது போல கனிமொழி வந்து பேசியிருக்காங்க. ஏற்கனவே ஆளூர் ஷானவாஸ் போன்றவர்கள் கடுமையான கண்டன அறிக்கையும் அதுக்காக விட்டுருக்கிறாங்க. காணொலிகள் வந்துகிட்டு இருக்கு. கனிமொழி அவங்க குறிப்பா அந்த கல்வி சார்ந்த விஷயங்கள்ல எப்படி வந்து பிஜேபி மறுத்துட்டு இருக்கிறாங்க, என்ன சொல்லி மறுக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க.
ம்.
கல்விக்கு வந்து இந்த முறை இந்த நிதிநிலை அறிக்கையில 2.5% தான் நிதி ஒதுக்கி இருக்கிறாங்க. இது மிக மிக குறைவு. பக்கத்துல இருக்கிற சில நாடுகளை சுட்டி காட்டி கூட சொல்றாங்க. சில நாடுகள்ல 8% ஒதுக்கி இருக்கிறாங்க.
ம்.
ஆனா இந்தியா போன்ற ஒரு பெரிய நாட்டுல ஒரு 6% நிதி கூட ஒதுக்க முடியாம 2.5% தான் ஒதுக்கி இருக்கிறீங்க. இது வந்து மிக மிக வருங்காலத்தை பாதிக்கிற ஒரு விஷயம் அப்படின்னு சொல்றாங்க. செஸ்
தமிழ்நாட்டுல திமுக அரசாங்கம் வந்ததுக்கு அப்புறம் 2021, 22, 23 ஒவ்வொரு வருஷமும் கல்விக்கான நிதி வந்து இருக்கிறதே அதிகரிச்சுக்கிட்டே வந்திருக்கிறாங்க.
வருது. ஆமா,
இருக்கிறதே ஹையஸ்ட் நிதி வந்து கல்விக்கு தான் தமிழ்நாட்டுல ஒதுக்கிருக்காங்க.
கல்வி. ஆமா, அதுதான் ஒரு சரியான அரசு. இப்போ 2.5% ஒதுக்குறாங்க. ஆனா கல்விக்கு இது போன்ற விஷயங்களுக்காக செஸ் வந்து வசூலிக்கப்படுது மத்திய அரசால. அதற்கு போடுற வரி வந்து 4%. அதையும் கனிமொழி அவர்கள் சுட்டி காட்டுறாங்க. எஸ்எஸ்ஏ பிளான்ல தமிழ்நாடு அந்த ப்ராஜெக்ட் வந்து அவங்க ஒதுக்கி இருக்கிற தொகை 3585 கோடி. அதுல 60% மத்திய அரசினுடைய தொகை. அந்த தொகையை கணக்கிட்டு பார்த்தா 2151 கோடி பேலன்ஸ் இருக்கு மத்திய அரசு. இந்த ஜூன்ல வந்து 500 கோடி ரூபாய் முதற்கட்டமா அவங்க கொடுக்கணும். ஜூன் முடிஞ்சு ஆகஸ்ட் வந்துருச்சு, இன்னும் ஒதுக்கல அப்படின்னு சொல்றாங்க.
கொடுக்கல.
அதுக்கான காரணமா அவங்க என்ன சொல்றாங்கன்னா, PM Shri schools, அதாவது பிரதமருடைய தலைமையில ஒரு ஸ்கூல்ஸ், அவருடைய பேர்ல சிறப்பு பள்ளிகள்னு ஒரு திட்டம் கொண்டு வந்திருக்காங்க. அந்த திட்டத்துக்கு நிதி ஒதுக்குறோம்னு சொல்லி நம்முடைய மாநிலங்களுக்கு வழங்கக்கூடிய திட்டங்களுக்கான நிதியை வந்து அவங்க இன்னும் ரிலீஸ் பண்ணல.
ம், ம்.
அது மட்டும் இல்ல, வெளிப்படையா அந்த இந்த கல்வித்துறை அமைச்சர்கள் என்ன சொல்றாங்கன்னா, புதிய கல்விக் கொள்கையை நீங்க நடைமுறைப்படுத்துங்க.
ம்.
இவங்களும் நிர்மலா சீதாராமனும் சேர்ந்தா சொல்றாங்க, புதிய கல்விக் கொள்கையை நீங்கள் நடைமுறைப்படுத்துங்க, அதை நடைமுறைப்படுத்தினா நாங்க வந்து நிதி ஃபண்டை வந்து ரிலீஸ் பண்றோம் அப்படின்னு சொல்றாங்க.
ம்.
அததான் ஆளூர் ஷானவாஸ் போன்றவர்கள் கடுமையா பேசி வராங்க.
ம். இல்ல, இத குறிச்சு திருமாவளவன் அவர்களும் நாடாளுமன்றத்துல ஒரு முக்கியமான கண்டனத்தை தெரிவிச்சாரு.
இது வந்து ஒரு மிரட்டல்.
அதாவது இது வந்து பிளாக்மெயில் பண்ற மாதிரி இருக்கு, நீ இதை செஞ்சேன்னா நான் இதை செய்வேன், இல்லைன்னா செய்ய மாட்டேன் அப்படிங்கிறது சரியான ஏற்கக்கூடியது அல்ல.
ஆமா
இது வந்து மக்கள் வரி பணம், எங்களுக்கு உரிமை இருக்கு, அதை எப்படி நீங்க அதை வச்சு மிரட்டலாம்ன்ற கேள்வியையும் எழுப்பியிருந்தாங்க.
ஆமா, அப்படி மிரட்டுகிற ஒரு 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 அரசியல் தான் இங்க நடக்குது. அதுவும் இந்த கல்வி சார்ந்த மாணவர்கள் சார்ந்த விஷயத்துல இப்படி மிரட்டுறாங்கன்னா இவங்களுடைய அரசியல் எப்படி இருக்கும்னு நம்ம புரிஞ்சுக்க வேண்டியதுதான்.
கண்டிப்பா தோழர். இப்போ நாடாளுமன்றத்தை குறிச்சுதானே 20,000 கோடி செலவு செஞ்சு நாடாளுமன்றத்தை கட்டினாங்க. அதாவது ஒரு இன்ஜினியரை விட நான் தான் சர்வ வல்லமை படைத்த கடவுளுடைய குழந்தை அப்படிங்கிறத பிரதிபலிக்கிற மாதிரி மோடி அவர்கள் வெளிநாட்டிலிருந்து வந்தவொடனே மண்டையில ஹெல்மெட்லாம் மாட்டிட்டு நாடாளுமன்றத்தெல்லாம் போய் பார்வையிட்ட புகைப்படம்லாம் பார்த்துருக்கோம் இல்லையா? இவர் என்னமோ ஆர்கிடெக்ட் மாதிரியும் இவர் என்னமோ கொத்தனார் மாதிரி எல்லா வேலையும் பார்த்தாரு. 20,000 கோடி செலவு பண்ண அந்த நாடாளுமன்ற கட்டிடத்துல தொடர்ந்து ஏதாவது ஒண்ணு நடந்துகிட்டே இருக்கு. அந்த நாடாளுமன்ற மைய மண்டபத்துல இதுல மாடத்துல இருந்து மாணவர்கள் எகிரி குதிச்சு தங்களுடைய எதிர்ப்பை வெளிப்படுத்தினாங்க. இப்போ ஒரு மழைக்கே தாங்கல, உள்ள ஒழுகிக்கிட்டு இருக்கு. மோடி அரசாங்கம்னாலே ஒரு பக்கம் பேப்பர் லீக்கு, இன்னொரு பக்கம் வாட்டர் லீக்கு. இதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா இந்த பாரத் மண்டபம்னு ஒண்ணு கட்டினாங்க G20 மாநாடு நடத்துறதுக்கு. ஒரே நாள் மழை முடிஞ்சு போச்சு. அவரு திறந்து வச்ச எல்லா பாலமும் உடையுது, நொறுங்குது, தண்ணியால மூழ்குது. இது ஒரு பக்கம் நம்ம எதிர்கட்சி உறுப்பினர்கள் கிண்டல் கேலியாக சமூக வலைதளங்கள்ல பதிவிட்டாலும் மிகப்பெரிய கேள்வி எழும்புது, இவர்கள் ஆட்சியினுடைய தரம் என்ன அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்க வேண்டியதா இருக்கு. இதுல மிகப்பெரிய ஊழல்கள் நடந்திருக்கு. இவர்கள் கான்ட்ராக்ட் கொடுத்திருக்கிறாங்க, அவர்கள் எல்லாம் காசு தின்றுருக்கிறாங்க. காரணம் என்னன்னா அவர்கள் எல்லாருமே தேர்தல் பத்திரங்கள் மூலமாக மிரட்டப்பட்டிருக்கிறாங்க, எனக்கு இவ்வளவு பணம் கொடுக்கணும். அப்படி இருக்கிறப்ப அவன் என்ன மாதிரி தரத்தோட இந்த பில்டிங் எல்லாம் கட்டியிருப்பான் அப்படிங்கிற ஒரு கேள்வியும் வருது. இந்த நாடாளுமன்றத்துக்குள்ள தண்ணி ஒழுகுது. 20,000 கோடி செலவு பண்ணி கட்டின நாடாளுமன்ற கட்டிடம், பிரிட்டிஷ்காரன் கட்டின கட்டடம் இன்னைக்கு வரைக்கும் அப்படி கெத்தா ஸ்ட்ராங்கா நிக்குது. இதை எப்படி பாக்குறீங்க?
நாடாளுமன்றம் திறப்பு அனௌன்ஸ் பண்ணாங்கல்ல, அதுக்கு 2 நாளைக்கு முன்பே அதை வந்து நம்ம போய் ஒரு கலந்துரையாடல் பண்றதுக்காக உள்ள போய் பார்ப்பதற்காக நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த சு வெங்கடேசன் போன்றவர்கள் போயிட்டு வந்து நமக்கு பேட்டி கொடுத்தாங்க. அந்த கட்டிடங்கள் எப்படி இருக்கு, என்ன மாதிரி இருக்கு அப்படின்னு பேட்டி கொடுத்தாங்க. அப்போ வந்து அது வந்து ஒரு பெரிதா பார்க்கப்படலை. நேற்று இப்போ கடந்த கூட்டத்தொடர் நடந்துட்டு இருக்கும்போது என்ன நடந்திருக்குன்னா, அவரு அந்த ஓம் பிர்லா நடந்து வர்ற அந்த பாதையில தண்ணீர் ஓடுதுன்னு சொல்றாங்க. அவர் நடந்து வர்ற பேண்டை தூக்கிட்டே நடந்து வர்றதா சொல்றாங்க. இப்படி பல அமைச்சர்கள், எம்பிக்கள் நடந்து வர்ற பாதையில உள்ளே, அதாவது மைய கட்டிடத்துக்குள்ள, சாதாரணமா ஒரு சாரல் அடிக்குது, வெளியில கேபின்குள்ள வருது அப்படின்னு சொல்றதுக்கு இல்ல, மைய வளாகத்துக்குள்ள தண்ணீர் வந்து தேங்கி நிக்குது அப்படின்னு சொல்றாங்க. அப்போ இது எந்த அளவுக்கு லட்சணத்துல கட்டியிருக்கிறாங்க அப்படிங்கிற கேள்வி வருது.
ம் ம்
ஏற்கனவே நாடாளுமன்றத்துல இருந்த நாடாளுமன்றத்துல என்ன பிரச்சனைன்னு அவங்க முறையா சொல்லல. இது வரைக்கும் அதற்கான சரியான காரணங்களை சொல்லல. அதாவது ஏற்கனவே இந்தியாவில் இருக்கிற இந்த கடந்த 75 ஆண்டுகளாக நம்ம கட்டி வைத்திருக்கிற ஜனநாயக கட்டமைப்பை உடைப்பதுதான் RSS திட்டம். அந்த அடிப்படையில தான் பிஜேபி அவங்க ஆட்சி கொண்டு வந்திருக்கிறாங்க. அது அரசியலமைப்பு சட்டமா இருந்தாலும் சரி, நாடாளுமன்ற ஜனநாயகமா இருந்தாலும் சரி, அல்லது மக்களுடைய அன்றாட வாழ்க்கையில பயன்படுத்துகிற அந்த உணவு, உடை போன்ற விஷயங்கள், அவங்களை நம்புகின்ற நம்பிக்கைகள் எல்லாத்தையுமே வந்து மாற்றுறாங்க.
ம்.
மொத்தமா வந்து எல்லோரும் ராம்னு சொல்லணும், அதாவது எல்லோருமே இந்துக்கள் தான் அப்படின்னு சொல்றது, எல்லோருக்கும் ஒரே கடவுள்னு சொல்றது, இந்த மாதிரியான ஒரு ஒரு ஒட்டுமொத்தமா ஒரே நாடு, ஒரே மொழி, ஒரே தேசம் அப்படிங்கிற ஒரு நேரட்டிவை செட் பண்றதுதான் இந்த பிஜேபியினுடைய மைய அரசியலா இருக்கு.
ம். ம்.
அந்த அடிப்படையில தான் இந்த நாடாளுமன்ற கட்டிடத்தை ஒழிக்கிறாங்க. அப்போ கூட நம்ம பல பேர் அன்னைக்கு பேசினது, இது வெறுமனே நாடாளுமன்ற கட்டிடத்தை மாற்றுவதில்லை, இந்த கட்டமைப்பையே மாற்றுகிறார்கள் அப்படிங்கிறதோட விளைவு தான் இன்றைக்கு சட்ட திருத்தங்கள், பல சட்ட திருத்தங்கள் வருது, பல சட்டங்கள் மாற்றி அமைக்கப்படுது, சில சட்டங்களை அவங்க வந்து நீக்கிறாங்க, சில சட்டங்களை அவர்களுக்கு சாதகமான சட்டங்களை சேர்க்கிறாங்க அப்படிங்கிற பிரச்சனைகள்லாம் வருது.
ம். ம்.
அது அடிப்படையில இந்த வெறும் கட்டிட பிரச்சனை இல்லை. ஆனால் அந்த கட்டிடத்துலயும் எவ்வளவு ஊழல் செஞ்சிருக்காங்கன்னா, நீங்க சொன்ன மாதிரி எலக்டோரல் பாண்ட் மூலமா இவங்க வந்து பெற்ற தொகை இருக்குல்ல. இப்ப சாதாரணமா ஒரு கட்டிடம் கட்டுவதற்கு அந்த அமைச்சர், அந்த துறை சார்ந்த அதிகாரிகள் ஊழல் செய்வாங்க. ஆனா இவங்க வந்து என்ன அக்ரிமெண்ட் போடுறாங்கன்னா, 10% பிஜேபி கொடுத்துடணும்.
ம்.
என்ன நாங்க நிதி ஒதுக்குறோமோ அதுல 10% வந்து கட்சிக்கு நிதியா கொடுத்துடணும்.
கரெக்ட். ம். ம்.
அது எலக்ட்ரல் பாண்ட் வழியா கொடுக்கலாம்.
ம்.
அதுக்காக தான் அந்த ஏற்பாடு வந்து அவங்க கொண்டு வந்திருக்காங்க. இப்ப அதை கொடுத்துடணும்.
ம்.
அதுக்கப்புறம் துறை சார்ந்த அதிகாரிகள் ஊழல் செய்யாம இருப்பாங்களா? அமைச்சர்கள் ஊழல் செய்யாம இருப்பாங்களா? லோக்கல்ல கட்டிங் கொடுக்கணும். எல்லாமே வந்து அது ஒரு வழக்கமான நடைமுறை.
ம்.
அதையும் செய்யணும்.
ம்.
கூடுதலா 10% பிஜேபி கொடுத்துடணும். இப்ப அவரால் இந்த கட்டிடத்தை எப்படி செய்து முடிக்க முடியும், நல்லதா செய்து முடிக்க முடியுங்கிற கேள்வி வருது.
ம்.
அது இல்லாம அந்த டெண்டர் வந்து யாருக்கு கொடுக்கப்பட்டது, அந்த எப்படி கொடுக்கப்பட்டது அப்படிங்கிறதுல ஒரு முறைகேடான வகையில கொடுக்கப்பட்டிருக்கு.
ம்.
குஜராத்தை சார்ந்த ஒருத்தருக்கு தான் கொடுத்திருக்கிறாங்க. என் நாட்டுல வந்து கட்டிடக்கலைக்கு சிறந்த அதிகாரிகளா இல்லையாங்கிற கேள்வி நமக்கு வருது.
ம். யார்?
குஜராத்ல மட்டும்தான் நல்ல ஆட்கள் இருக்கிறாங்களாங்கிற கேள்வி வருது.
ம்.
நீங்க சொன்ன மாதிரி இன்னும் இது எவ்வளவு மோசமான ஊழல் இவங்க செய்யறாங்கன்னா, இந்த அவர்களுடைய ராமர் கோவில் கட்டுவதிலேயே ஊழல், அதுவே ஒழுகுது.
ம்.
அதை தாண்டி அந்த நிலத்தை வந்து கையகப்படுத்தும் போது, அந்த நிலத்தை கட்டிடத்துக்காக நம்ம கட்டுறதுக்கு முன்னாடி அந்த நிலம் வாங்கப்பட்டிருக்கு.
மேற்கூரை. ம்.
வாங்கப்பட்டதுல மோசடி பண்ணியிருக்காங்க.
ரொம்ப குறைவான
கம்மியான விலைக்கு வாங்கி அதிகமான விலைக்கு வித்துருக்காங்க.
அதிகமான விலைக்கு வித்திருக்கிறாங்க. அதுல பலாயிரம் கோடி ஊழல் பண்ணியிருக்கிறாங்க. இவங்க தேசபக்தர்கள், ஒரு பக்கம் தேசபக்தர்கள், இன்னொரு பக்கம் இந்துக்களுக்கு இவங்க தான் பிரதிநிதிகள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கோவில் கட்டுறதுலயே ஒரு பக்கம் கோவில் கட்டுறதுல ஊழல், இன்னொரு பக்கம் நாடாளுமன்ற கட்டிடம்.
ம்.
இவங்க தேசபக்தர் என்று சொல்றதும் பொய், இவர்கள் தான் இந்துக்களுடைய பிரதிநிதிகள் அப்படின்னு சொல்றதும் பொய்ங்கிறது தான் அப்பட்டமா நமக்கு தெரிய வருது.
ம். கண்டிப்பா தோழர், தொடர்ந்து பார்ப்போம். ராகுல் காந்தி அவர்களுக்கு மக்கள் மத்தியில ஆதரவு அப்படிங்கிறது மிகப்பெரிய அளவுல பெருகிக்கிட்டு இருக்கு. இளம் எம்பிக்கள் ஜனநாயகத்தை நிலைநிறுத்துறாங்க அப்படின்னே சொல்லலாம். அவர்களை குறித்து நம்ம கட்சி பாகுபாடின்றி அவர்கள் நிற்கக்கூடிய விஷயம் என்னன்னா, இந்திய ஜனநாயகம் காப்பாற்றப்படணும், மக்களுக்கு நல்லது நடக்கணும், அரசியல் அமைப்பு பாதுகாக்கப்படணும் அப்படிங்கிறத ரொம்ப குறிக்கோளா இருந்து போராடுறாங்க. தொடர்ந்து இந்த குறிய காரியங்களை விவாதிக்கலாம். நன்றி தோழர்.
நன்றி.